Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோல left side and right side judgement பத்தி தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம இதை பத்தி ஒரு வீடியோ போட்டாச்சு. அதாவது ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட் பத்தியும் ரைட் சைடு வீலுடைய ஜட்ஜ்மெண்ட் பத்தியும் லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட் பத்தியும் லெஃப்ட் சைடுல இருக்கிற வீலுடைய ஜட்ஜ்மெண்ட் பத்தியும் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டாச்சு. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் பாத்தீங்கன்னாக்கா மேல ஐகார்ட்ல வரும். நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோவை பாத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டுக்குன்னே ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதாவது இந்த வைப்பர் வச்சு. ஸோ இந்த வைப்பர் வச்சு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுட்டேன், லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட் எப்படி எடுக்கணும் வைப்பர் எடுத்து அப்படின்னு சொல்லி. நீங்க ரெனால்ட் ட்ரைபர் கார் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்க ஈஸியா லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட் எடுக்கலாம். அதாவது ரெனால்ட் ட்ரைபர் கார்ல கம்பெனி ஸ்டாக் உடைய வைப்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த கம்பெனி ஸ்டாக் உடைய வைப்பரை எடுத்துட்டு இந்த மாதிரி ஃப்ரேம்லெஸ் வைப்பரை போட்டுக்கோங்க. கம்பெனி இது ஃப்ரேம் வைப்பர், நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரேம்லெஸ் வைப்பர் போட்டுக்கிறோம். வைப்பருடைய பேரும் பாத்தீங்கன்னாக்கா பிளங்கெட். தோ இங்க தெரியுது பாருங்க, தோ தெரியுது பாருங்க, பிளங்கெட் பிளங்க் பக். ஸோ இந்த வைப்பரை தான் நம்ம இப்போ போட்டிருக்கிறோம் ரெனால்ட் ட்ரைபர்ல. இது வந்து ஃப்ரேம்லெஸ் வைப்பர். ஸோ நீங்களும் ஃப்ரேம்லெஸ் வைப்பர் போட்டுக்கோங்க. ஏன் நான் சொல்றேன்னாக்கா ஃப்ரேம்லெஸ் வைப்பர் போட்டா அட்வான்டேஜஸ் இருக்கு. பிளஸ் அது போக நீங்க லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டை ஈஸியா எடுக்கலாம். நீங்க ஒரு பிகினரா இருக்கிறீங்க, ரெனால்ட் ட்ரைபர் கார் வச்சு ஓட்டுறீங்க அப்படின்னாக்கா லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட் ஈஸியா எடுக்கிறதுக்கு தான் நான் இந்த முறையை சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னாக்கா இந்த வைப்பருடைய முட்டு பாருங்க, இந்த வைப்பருடைய முட்டு கரெக்டா டேஷ்போர்டுக்கு சென்டரா இருக்கு. இந்த வைப்பருடைய இந்த முட்டு கரெக்டா டேஷ்போர்டுக்கு சென்டரா இருக்கு. இந்த வைப்பரை தாண்டி எந்த ஆப்ஜெக்ட் போனாலும் அந்த ஆப்ஜெக்ட் மேல வண்டி இடிக்காது. இந்த வைப்பர் அதாவது இந்த இதை டச் பண்ணுது ஒரு ஆப்ஜெக்ட்னாக்கா அந்த ஆப்ஜெக்ட் மேல வண்டி இடிச்சிடும். இது ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்டா நீங்க வச்சுக்கலாம், சரிங்களா? அது எப்படின்னு நம்ம இப்போ காருக்குள்ள உட்காந்து பார்த்துலாம். இது வச்சு நான் லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட்னு ஒரு வீடியோ போட்டுட்டேன். அந்த வீடியோட லிங்க் ஆல்ரெடி நான் வந்து இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கிறேன். நீங்க அதை போய் கிளிக் பண்ணி பாத்துக்கோங்க. இப்போ நண்பர் கேட்டிருக்கிறாரு left side judgement and right side judgement பத்தி வீடியோ போடுங்க ப்ரோன்னு. சிம்பிளா ஈஸியா இந்த வீடியோல நம்ம பார்த்துடலாம் இப்போ. ஆனா வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, இப்போ நம்ம left side and right side judgement பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் தேவைப்படுது. நீங்க ஒரு பிகினரா இருக்கிறீங்கனாக்கா அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்டை யூஸ் பண்ணி நீங்க left side and right side ஜட்ஜ்மெண்ட்டை எடுத்துக்கலாம். இப்போ அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா இந்த டேப் தான். ஏதோ ஒரு tape, black colour tape, red colour tape, yellow colour tape, green tape, ஏதோ ஒரு டேப் நீங்க எடுத்துக்கோங்க. டேப் எடுத்து இப்போ விண்ட்ஷீல்ட்ல ஒட்ட வேண்டியதுதான். அதான் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் பாயிண்டா இப்போ செயல்பட போகுது. ஃபர்ஸ்ட் நாம இப்போ டேப் ஒட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஹேர் ஃப்ரெஷ்னரை எடுத்துடலாம். இது இருந்தா வீடியோல உங்களுக்கு பாக்குறதுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகும். சரி ஓகே, அதை நான் எடுத்துட்டேன். இப்போ நம்ம டேப்பை ஒட்டணும். டேப் பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு இடத்துல ஒட்டணும். ஒன்னு டேஷ்போர்டுக்கு சென்டர்ல ஒட்டணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டேரிங் வீல் இருக்கு பாருங்க, இந்த ஸ்டேரிங் இந்த மாதிரி ஒரு முட்டு வரும். அதாவது இந்த எம்ஐடி, இந்த எம்ஐடிக்கு மேல இந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருப்பாங்க எல்லா கார்லயும். இந்த அமைப்போடைய எண்டுல இந்த இந்த இங்க பாருங்க டவுன் ஆகுது பாருங்க. இந்த அமைப்போடைய எண்டுல ஸ்டேரிங் வீல் நேரா நீங்க இங்க இப்படி கை வச்சு பாருங்க. கை வச்சீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஒரு டேப் ஓட்டணும், அது ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட் ஆயிடும். இந்த இடத்துல டேஷ்போர்டுக்கு சென்டரா, அதாவது இந்த கியர் நாப் இருக்கு பாருங்க, இந்த கியர் நாப் இருக்கு இல்லையா, இந்த கியர் நாபுக்கு நேராக அப்படியே டேஷ்போர்டுக்கு சென்டராக ஒரு டேப்பை ஓட்டணும். ஸோ இப்போ பாருங்க, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த ஃப்ரேம்லெஸ் வைப்பரை நீங்க போட்டுக்கோங்க. ரெனால்ட் ட்ரைபர் car வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா நான் சொன்னேன் இல்லையா பிளங்கெட் உடையது. இப்போ பாருங்க, அந்த வைப்பருடைய முட்டு பாருங்க, கரெக்டா டேஷ்போர்டுக்கு சென்டரா இருக்கு. ஸோ அந்த வைப்பரை தாண்டி எந்தெந்த ஆப்ஜெக்ட்ஸ் போதோ அந்த ஆப்ஜெக்ட்ஸ் மேல car இடிக்காது. அந்த வைப்பர் டச் ஆகிற ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் car வந்து டச் ஆகும். இது பத்தி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுட்டேன். சரி, இப்போ நம்ம டேப் ஒட்டிடலாம். ok, இப்போ நம்ம டேஷ்போர்டுக்கு சென்டரா டேப்பு ஒட்டியாச்சு. ப்ளஸ் அது போக அந்த ஃப்ரேம்லெஸ் வைப்பரும் நம்மளுக்கு லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெனால்ட் ட்ரைபர் car வச்சிருக்கிறீங்கன்னாக்கா அது போட்டுக்கோங்க. எல்லா கார்களுக்கும் இந்த வைப்பர் வச்சு ஜட்ஜ்மெண்ட் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா டவுட்டு தான். பட் எந்த வைப்பர் உங்களுக்கு சென்டரா இருக்கோ, அதாவது எந்த ஃப்ரேம்லெஸ் வைப்பர் உங்களுக்கு சென்டரா இருக்கோ அதை வச்சு நீங்க ஜட்ஜ்மெண்ட் எடுத்துக்கலாம். அது வந்து லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு. இப்போ ரைட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நம்ம ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை ஓட்ட போறோம். இந்த ஸ்டேரிங் இருக்கு பாருங்க, ஸ்டேரிங்க்கு நேராக இப்படி கை வைங்க. இந்த அமைப்பு எல்லா கார்லயும் இருக்கும் எம்ஐடிக்கு மேல. இது கீழே இப்படி டவுனா இறங்குது பாருங்க, அதுக்கு நேரா இப்படி ஒட்டிடுங்க. ஸோ ok, இப்போ நம்ம டேப்ஸை ஒட்டியாச்சு. ஓகேங்களா? Left side judgement and right side judgement. Actually இது பார்த்தீங்கன்னாக்கா ரைட் வீலுடைய ஜட்ஜ்மெண்ட்டில் வரும். அதாவது இந்த டேப்புக்கு நேராக இப்போ அந்த கோடில், இப்போ இந்த டேப் வந்து அந்த கோடுக்கு நேராக போதுனாக்கா ரைட் சைடுடைய டயர் அந்த கோட்டு மேலே தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும். இது ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டும் சொல்லலாம், இல்லை ரைட் வீலுடைய ஜட்ஜ்மெண்ட்டும் சொல்லலாம். அப்போ ரெண்டு ஜட்ஜ்மெண்ட் இங்கேயே வந்துடுது உங்களுக்கு. இது ஒன்லி லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டுக்கான ரெஃபரன்ஸ் தான். இப்போ லெஃப்ட் வீல் உங்களுக்கு கரெக்டாக எந்த இடத்துல போகுது அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ணணும், ஜட்ஜ் பண்ணணும். லெஃப்ட் வீலுடைய டயர் வந்து எந்த இடத்துல போகுதுன்னு அனலைஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த சைடில் ஒரு டேப் ஓட்டுங்க. இது வந்து லெஃப்ட் வீலுக்கான ஜட்ஜ்மெண்ட். ஓகேங்களா? அதெல்லாம் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுட்டேன். எல்லா வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவைலபிளாக இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் left and right side judgement மட்டும் தான் பார்க்க போகிறோம். அந்த நண்பர் கேட்ட டவுட்டுக்காக. கோபுர ஆங்கிள் கரெக்டாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ok, இப்போ பாருங்கள், இது வந்து இந்த டேப் பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டுக்கான ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டு. இந்த டேப்பு ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டுக்கான ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டு. ஆல்சோ இது ரைட் வீல் ஜட்ஜ்மெண்ட்டையும் கணிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Right wheel judgement and right side judgement அது ஒன்லி லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டுக்காக மட்டும் இருக்குது அந்த டேப்பு, இந்த டேப்பு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக. இப்போ நம்ம கொஞ்சம் ஊருக்குள்ளே போய் ட்ரா டிராஃபிக்கில் ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்போது இந்த டேப்ஸ்லாம் நம்மளுக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த டேப்பு, இந்த எல்லோ கலர் டேப் இருக்கு இல்லையா, அந்த டேப் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒயிட் லைன் பக்கத்துலேயே ட்ராவல் ஆகுது. ஸோ அப்போ என்ன அர்த்தம், ஒயிட் லைனுக்கு ஒயிட் லைனுக்கும் நம்மளுடைய காருக்கும் ஃபியூ இன்ச்சஸ், அதாவது ஃபியூ ஃபியூ இன்ச்சஸ் கேப் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி ரைட் சைடோடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை பாருங்கள். இப்போ ரைட் சைடோடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை பாருங்கள். இப்போது வந்து டேப் வந்து அந்த கோடு கோடு இருக்குது பாருங்கள், சென்டர் கோடுக்கு கொஞ்சம் விட்டு டிஸ்டன்ஸ்லாம் மெயின்டைன் ஆகுது. அப்போது அந்த சென்டர் கோடுக்கும் நம்மளுடைய காருக்கும் டிஸ்டன்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது. எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது அதை நான் எப்படி ப்ரோ பார்க்குறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா சைட் மிரர்ஸ் வச்சு பார்த்துக்கோங்க. சைட் மிரரில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த கோடுக்கும் உங்களுடைய வண்டிக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு. அதே மாதிரி ரைட் சைடில் இருக்கிற இந்த சென்டர் கோடுக்கும் உங்களுடைய வண்டிக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு ரைட் சைடு மிரரை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினிங் டைமில் நீங்கள் கார் ஓட்ட பழகிறீங்க அப்படின்னாக்கா அப்போ இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதுவே நீங்கள் கார் ஓட்ட ஓட்ட உங்களுக்கு அந்த பழக்கம் வந்துடும், ஈஸியாக வந்துடும். டிரைவிங் ஸ்கில் நான் இம்ப்ரூவ் ஆகிடும், டிரைவிங் ஸ்கில்லு இம்ப்ரூவ் ஆகிடும். ஸோ அதனால் அப்போது அந்த நேரத்தில் இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டு, இந்த டேப்பும் உங்களுக்கு தேவைப்படாது. ok, இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஊருக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த எல்லோ கலர் டேப்பு இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் தான் அந்த டூ வீலர் இருக்குது. நம்ம என்ன பண்ணணும்னாக்கா இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் என்னென்ன ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கோ அந்த ஆப்ஜெக்ட்ஸ் மேலே வண்டி இடிக்காது. பட் இருந்தாலும் அந்த ஆப்ஜெக்ட் இந்த டேப்பில் டச் ஆகுமா, அதாவது இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகுமா அப்படின்னு நம்ம ஜட்ஜ் பண்ணணும். திடீர்னு அந்த ஆப்ஜெக்ட், அந்த ஆப்ஜெக்ட் மீன்ஸ் அந்த டூ வீலர்ஸ், டூ வீலரோ இல்லை ஏதோ ஒரு வண்டியோ இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் இருக்குது, நம்ம ok ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் தானே இருக்குது, தாராளமாக போகலாம் அப்படின்னு நம்பி நம்ம போகும்போது தான் சடனாக என்ன பண்ணுவாங்க, கட் அடிப்பாங்க. கட் அடிக்கும் போது ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. இப்போ இந்த கார் பாருங்கள், ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டு டச் பண்ணிடுச்சு. இப்போ இந்த கார் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டு டச் பண்ணிடுச்சு, அதனால் நான் பிரேக்கை போட்டேன். இப்போது அந்த சியாஸ் காரு நம்மளுடைய ரெண்டு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு நடுவில் ட்ராவல் ஆகுது. அப்போது ஸ்ட்ரைட்டாக நம்ம வண்டிக்கு ஸ்ட்ரைட்டாக அந்த கார் போயிட்டுருக்குன்னு அர்த்தம். இப்போ அந்த டூ வீலர் பாருங்கள், ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் போயிடுச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு எந்த ஒரு பயமும் வேண்டாம், அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாகவே போகலாம்.
இப்போ இந்த ஆட்டோ இந்த ஆட்டோவை நம்ம ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் தள்ளிட்டோம். இப்போ ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டில் பாருங்கள், இந்த ப்ளூ கலர் காரு இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் போயிடுச்சு. எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நடக்கும். அதாவது நம்ம வந்து ஸ்லோ மூமெண்ட்டில் பார்க்க முடியாது எதுவுமே. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் இங்கேயும் பார்க்கணும், இங்கேயும் பார்க்கணும், இங்கேயும் ஜட்ஜ் பண்ணணும், இங்கேயும் ஜட்ஜ் பண்ணணும், வண்டிங்களுடைய ஸ்பீடை அனலைஸ் பண்ணணும், யார் எப்போ குறுக்க வருவாங்க அது எல்லாம் பார்க்கணும், நோட்டீஸ் பண்ணணும் டிராஃபிக்கில். இப்போ இங்கே உங்களுக்கு செமையான ஒரு இது இருக்குது. இப்போ பாருங்கள், லாரி ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் இருக்குது. இப்போ அந்த டூ வீலர் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு உள்ளே இருக்குது. ஸோ இப்போது நம்ம நேராக போனால் டச்சா இடிச்சிடும், வண்டி இடிச்சிடும், லெஃப்ட் சைட் போனட் இடிச்சிடும். இப்போ நம்ம அந்த டூ வீலரை இந்த டேப்புக்கு வெளியில் கொண்டு வந்துடலாம். இப்போ அந்த டூ வீலர் டேப்புக்கு வெளியில் போயிடுச்சு. இப்போ அந்த டூ வீலர் நம்மளுடைய காரில் டச் ஆகாது, சரிங்களா? இப்போ இந்த லாரி ரைட் சைடுடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் இருக்குது. ஸோ அதனால் அந்த லாரி நம்மளுடைய காரில் டச் ஆகலை. ஒரு ஆப்ஜெக்டே நீங்கள் கடந்து போகிறீங்க அப்படின்னாக்கா அந்த கடந்து போனதுக்கு அப்புறம் நீங்கள் சைட் மிரரை யூஸ் பண்ணுங்கள். சைட் மிரர் பாருங்கள், அந்த ஆப்ஜெக்ட்டுக்கும் நம்மளுடைய வண்டிக்கும் எவ்வளோ கேப் இருக்குன்னு. இந்த சைக்கிள் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் இருக்குது, ஸோ டச் ஆகலை. இப்போ இந்த கார் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு உள்ளே இருக்குது. இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும், போயிடுச்சு. இப்போ ரைட் சைடில் அந்த மாருதி எர்டிகா டச் ஆகலை, டச் ஆகாது, ஏன்னா ரெஃபரன்ஸ் பாயிண்ட் விட்டு வெளியில் போயிடுச்சு ரைட் சைடில். கரெக்டாக கோப்ரோவில் பதிவாகும்னு நான் நம்புகிறேன். இப்போ இந்த காரு இந்த கார் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்குள்ளே இருக்குது. ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் தள்ளணும். இப்போ அந்த கார் பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் போயிடுச்சு. ஸோ அதனால நாம் இப்போ என்ன பண்ணலாம், தாராளமாக ஃபார்வர்டில் மூவ் பண்ணலாம். பட்டு இங்கே நீங்கள் லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டை அனலைஸ் பண்ணும் பொழுது ரைட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டை அனலைஸ் பண்ணாமல் இருந்துடாதீங்க. ரெண்டு பக்கமும் பார்க்கணும். ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் ரெண்டு பக்கமும் நம்ம ஜட்ஜ் பண்ணணும், சரிங்களா? இங்கே நம்ம பார்க்கறது, அதாவது நம்ம லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்து ஓட்டுவோம், பட்டு நம்ம ரைட் சைடை மறந்துடுவோம். ரைட் சைடில் அப்போ தான் ஏதாச்சும் ஒரு ஆப்ஜெக்ட் வந்துடும். வந்துடுச்சுனாக்கா அப்போ ரைட் சைடில் டச் ஆகிடும். டச் ஆகிடுச்சுனாக்கா பிரச்சனை. ஸோ ரெண்டு பக்கமும் நம்ம அனலைஸ் பண்ணணும். இப்போ இந்த எக்ஸல் நம்ம ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் இருந்ததுனால நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டோம், பிரேக் அடிக்காமலேயே. இப்போ ரைட் சைடில் டூ வீலர் வந்து ஓவர்டேக் அடிக்க ட்ரை பண்ணுறாங்க. அவங்க ஆப்போசிட் லைனில் போயிட்டாங்க. இப்போ இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. இங்கே டிவைடர் இருக்குது, டிவைடர் ஒட்டி நம்ம போகிறோம். இப்போ இந்த டேப்பு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டிவைடரில் டச் ஆகுது. கோப்ரோவில் தெரியும்னு நான் நினைக்கிறேன். இந்த டேப்பு அந்த டிவைடரில் டச் ஆகுது. ஸோ அதுக்கு மேலே நீங்கள் தாண்டி போகக்கூடாது. இந்த வெள்ளை கலர் காரு இந்த லெஃப்ட் சைட் டேப்புக்கு வெளியில் இருக்குது. ஸோ அதனால் போயிடுச்சு. இந்த மாடு இப்போ ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்குள்ளே இருக்குது. ஸோ இப்போ நேராக போனால் இடிச்சிடும். இந்த மாடு இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் போகணும், போயிடுச்சு. இன்னொரு மாடு வருது.
ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போகலாம். லெஃப்ட் சைடு போனட் அந்த மாடில் டச் ஆகாது. ஸோ எந்த ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் ரெ ரெஃபரன்ஸ் பாயிண்டில் டச் ஆகுதோ இல்லை ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்குள்ளே இருக்கோ அது எல்லாமே நம்ம காரில் டச் ஆகும். எந்த ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் இருக்கோ, வெளியில் இந்த டேப்புக்கு வெளியில் இருக்கோ அந்த ஆப்ஜெக்ட்ஸ் மேலே நம்ம car டச் ஆகாது. நீங்கள் இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை ஜட்ஜ் எடுக்கும் பொழுது, அதாவது left side right side judgement எடுக்கும் பொழுது போனட்டோடைய லென்த்தையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். சில கார்கள் ஃபார் எக்ஸாம்பிள் மாருதி சுசுகி சியாஸோடைய போனட் லென்த் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம ரெனால்ட் டிரைவருடைய car பார்த்தீங்கன்னாக்கா போனட்டோடைய லென்த்து ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ நீங்கள் left side right side judgement எடுக்கும் பொழுது போனட் ஜ ஒரு இதுவும் நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஒரு டெம்போ நிற்குதுங்களா, இங்கே ஒரு பூண்டு ஆட்டோ நிற்குது, ஓகேங்களா. இந்த இப்போது அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட் பாருங்கள், அந்த ஆட்டோக்கு நேராக இருக்குது. ஸோ நேராக போனால் டச் ஆகிடும். இப்போ இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் நான் கொண்டு வரேன். இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் அந்த ஆட்டோவை நான் கொண்டு வந்துட்டேன். இப்போ ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் அந்த ஆட்டோ இருக்குது. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போனாலும் அந்த ஆட்டோ மேலே நம்மளுடைய car டச் ஆகாது. இப்போ நான் வந்து திருப்பிக்கிறேன். ok, இப்போ நம்ம மறுபடியும் ஊருக்குள்ளே தான் ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்கிறோம், வந்த வழியிலே போகிறோம். இப்போ இந்த ரைட் சைடுடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட் பாருங்கள், அந்த டேப்பு பாருங்கள், அந்த டிவைடரில் டச் ஆகுது. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் டிவைடர் ஒட்டி போகக்கூடாதுன்னு அர்த்தம். இப்போ ok, இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட் அந்த டிவைடரில் டச் ஆகுது. அந்த டிவைடருக்கும் நம்மளுடைய காருக்கும் எவ்வளோ கேப் இருக்குது அப்படின்னாக்கா நம்ம சைட் மிரரை செக் பண்ணிக்கணும். சைட் மிரர் பார்த்தாலே போதும், அந்த ஆப்ஜெக்ட்டுக்கும் நம்மளுடைய காருக்கும் எவ்வளோ கேப் இருக்குன்னு நீங்கள் பார்த்துடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது இப்போ இந்த டூ வீலர் போகுது. இந்த டூ வீலர் பாருங்கள், நம்ம ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்குள்ளே இருக்குது. ஸோ ஸ்ட்ரைட்டாக போனால் என்ன ஆகும், அந்த டூ வீலர் மேலே நம்மளுடைய car டச் ஆகிடும். இப்போ நம்ம ஹாரன் அடித்து பார்ப்போம். இன்னும் அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்டில் தான் இருக்குது, டச் ஆகிட்டு இருக்குது, இன்னும் வெளியில் போகல. camera வில் எப்படி தெரியுதுன்னு தெரில, எடிட்டிங் பண்ணும்போது தான் நான் நோட் பண்ணுவேன். சரி ok, இன்னும் அந்த டூ வீலர் நம்மளுடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்குள்ளே தான் இருக்கு இருக்குது, லெஃப்ட் சைடுக்குள்ளே தான் இருக்குது. நாம் இங்கே ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை நோட் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது இந்த பக்கத்தில் டிவைடட் இருக்கிறது நம்ம மறந்துடக்கூடாது, சரிங்களா? இப்போ பாருங்கள், முன்னாடி ஒரு car ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்குள்ளே இருக்குது. நம்ம ஹாரன் அடிக்கலாம்.
Ok, இந்த car பார்த்தீங்கன்னாக்கா அந்த டேப்பில் டச் ஆகுது. இந்த காரு இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் இல்லை. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பொறுமையாக இருக்கணும். அந்த car போகிற வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். இல்லையா ஸ்டேரிங்கை திருப்பிக்கிட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஓட்டணும். நம்ம ஸ்ட்ரைட்டாக ஃபார்வர்டில் மூவ் பண்ணால் லெஃப்ட் சைட் போனட் அந்த காருடைய பின்பகுதியில் டச் ஆகிடும். இந்த டூ வீலர் இப்போ ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்குள்ளே இருக்குது. அந்த ஸ்கூட்டியும் இப்போ ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்குள்ளே வராங்க. இந்த இந்த டூ வீலர் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் இருக்குது. அந்த ரெட் கலர் ஷர்ட் போட்டிருக்கிற டூ வீலர் இவங்கெல்லாம் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் இருக்கிறாங்க, இன்னும் உள்ளே வரலை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துட்டாங்க. நீங்கள் லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டை கற்றுக்கும் பொழுது மூணாவது கியர் தேர்ட் கியர் போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி கற்றுக்கோங்க. இப்போது அந்த அர்பன் குரூசர் பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் இருக்குது. ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் இருக்கிறதுனால நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக காரை ஃபார்வர்டில் மூவ் பண்ணிட்டேன். ஸோ ஈஸி தான் கைஸ். டேஷ்போர்டுக்கு நேராக சென்டராக நீங்கள் ஒரு டேப்பை ஒட்டிக்கோங்க. அதுதான் லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கான ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி ஸ்டேரிங்க்கு நேராக இந்த அமைப்பு இருக்குது பாருங்கள், இந்த அமைப்புக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிக்கோங்க. அது ரைட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டுடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டு. எந்தெந்த வெஹிக்கல்ஸ் எல்லாம் எந்தெந்த ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்டில் டச் ஆகுதோ இல்லை இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு உள்ளே வருதோ அந்த ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் நம்மளுடைய காரில் டச் ஆகும்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ நீங்கள் ஸ்டேரிங்கை அட்ஜஸ்ட் பண்ணி ட்ரை பண்ணணும், இல்லை அந்த ஆப்ஜெக்ட் போகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். இப்போ இந்த சைக்கிள் பாருங்கள், ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டில் டச் ஆகுது. இப்போ ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் போயிடுச்சு, அதனால் நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். ஸோ அந்த bike ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் இருக்குது. ok, வெளியில் போயிடுச்சு, நம்ம ஸ்ட்ரைட்டாக மூவ் பண்ணலாம். இப்போ இந்த டெம்போ ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் போயிடுச்சு. இங்கே எக்ஸல் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் இருக்குது. ஸோ ஈஸியாக டக்கு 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 டக்குன்னு நம்ம என்ன பண்ணணும், ஜட்ஜ் பண்ணணும். ஸோ எந்தெந்த ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை விட்டு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை விட்டு வெளியில் போதோ அந்த ஆப்ஜெக்ட்ஸ் மேலே car இடிக்காது. சரிங்களா? இப்போ இந்த டூ வீலர் பாருங்கள், டேப்பில் டச் ஆகுது, ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டில் டச் ஆகுது. இப்போ ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் கொண் கொண்டு வந்துட்டேன். இப்போ அந்த டூ வீலர் வெளியில் போயிடுச்சு. இப்போ இந்த நாய் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்குள்ளே இருக்குது, அது வெளியில் போயிடுச்சு. இப்போ car அது மேலே ஏறாது. இப்போ அந்த ஷேர் ஆட்டோ ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் நான் கொண்டு வந்துட்டேன். ok, இப்போ car அது மேலே டச் ஆகலை. ஸோ நீங்களாக தான் ஸ்டேரிங் அட்ஜஸ்ட் பண்ணி left side and right side ஜட்ஜ்மெண்ட்டை analyse பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு போகணும். ஆரம்பத்தில் இந்த மாதிரி டேப் ஒட்டி ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை எடுத்துக்கோங்க. எடுத்து பழகி அதுக்கப்புறம் ட்ரை பண்ண ட்ரை பண்ண ஆட்டோமேட்டிக்காக அந்த left side and right side ஜட்ஜ்மெண்ட்டோடைய knowledge உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகிடும். ஸோ அப்படி இம்ப்ரூவ் ஆகும் பொழுது நீங்கள் இந்த டேப்பு ஒட்டி ட்ரை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த நாலேஜ் வந்துடும்.
இந்த ஆடு இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட் வெளியில் போயிடுச்சு, ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை விட்டு வெளியில் போயிடுச்சு, right side reference point. So நாம் இப்போ ட்ராவல் பண்ணலாம். சைட் மிரர்ஸை வாட்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரைட் சைடில் ஜட்ஜ்மெண்ட் எடுக்கும் பொழுது லெஃப்ட் சைடை மறந்துடாதீங்க. லெஃப்ட் சைடை ஜட்ஜ்மெண்ட் எடுக்கும்போது ரைட் சைடை மறந்துடாதீங்க. அதாவது கவனக்குறைவாக இருந்துடாதீங்கன்னு நான் சொல்கிறேன். ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு ஆட்கள் வருவாங்க, ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கும். ரெண்டு பக்கமும் நம்ம டேக்கிள் பண்ணி அனலைஸ் பண்ணி ஜட்ஜ் பண்ணி ட்ரை பண்ணிட்டு போகணும். ஒரு பக்கத்தில் மட்டும் நம்ம கவனமாக இருந்துட்டு இன்னொரு பக்கத்தில் நம்ம கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. இப்போ முன்னாடி டூ வீலர் போகுது, நம்ம ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்குள்ளே இருக்குது. இந்த டூ வீலர் நின்றுட்டு இருக்கு, ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் போயிடுச்சு அந்த டூ வீலர். ஸோ இப்போ நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் போக வைக்கணும்னாக்கா நீங்கள் தான் ஸ்டேரிங் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸ்டேரிங்கை அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணணும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே என்ட்ரி பண்ணலாம். என்ட்ரி ஆகும் பொழுது எப்படி நம்ம ரெஃபரன்ஸ் பாயிண்ட் எடுக்கலாம்னு பார்க்கலாம். அங்கே ஒரு car நிற்கிது, அதுக்கிட்ட போய் நம்ம ரெஃபரன்ஸ் பாயிண்ட் எடுக்கலாம். அந்த car பார்த்தீங்கன்னாக்கா ரைட் சைடில் இருக்குது. அப்போ நம்ம ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட் எடுக்கணும். லெஃப்ட் சைடில் ஒரு டூ வீலர் நிற்கிது, அப்போ லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டையும் நம்ம அனலைஸ் பண்ணணும். இப்போ எப்படி அனலைஸ் பண்ணலாம்னு நம்ம பார்ப்போம். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த டேப் பார்த்தீங்கன்னாக்கா ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு மட்டும் இல்லை, ரைட் வீலோடைய ஜட்ஜ்மெண்ட், அதாவது இந்த டேப் எது மேலே போதோ அது மேலே தான் உங்களுடைய வலது பக்க டயர் போயிட்டுருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ அப்போ ரெண்டு பெனிஃபிட் இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்ல இருக்குது. இதில் ஒரு பெனிஃபிட் தான் லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட் மட்டும்தான். லெஃப்ட் சைடு வீலோடைய ஜட்ஜ்மெண்ட் எடுக்கணும்னாக்கா இதுக்கு நேராக நீங்கள் டேப்பை ஓட்டணும். சரி, ஓகே. இப்போ பாருங்கள், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ இந்த காரை ஒட்டி போகிறேன், ஓகேங்களா? இது அந்த காரு. இப்போ ரெஃபரன்ஸ் பாயிண்ட் மேலே டச் ஆகிட்டு இருக்கு அந்த கார், ஓகேங்களா? இப்போ இந்த கார் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டில் டச் ஆகிட்டு இருக்கு. ஓகே, இப்போ அந்த காருக்கு நேராக இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட் இருக்குது, ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட். அப்போ நம்ம நேராக போனால் என்ன ஆகும்? நேராக போனால் என்ன ஆகும்? அந்த கார் மேலே நம்மளுடைய கார் டச் ஆகிடும், சரிங்களா? அப்போது அந்த காருக்கு வெளியில், அதாவது நம்ம இந்த காரை இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் தள்ளணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும்னாக்கா நம்ம ஸ்டேரிங்கை அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸ்டேரிங்கை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இப்போ நான் ஸ்டேரிங்கை அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன், ஓகேங்களா? இப்போ நான் ஸ்டேரிங்கை அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இப்போது அந்த டேப்புக்கு வெளியில் அந்த கார் இருக்குது, சரிங்களா? அந் இந்த டேப்புக்கு வெளியில் கார் இருக்குது. இப்போ வெளியில் போய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வா, ஆ ஸோ ok, இப்போது வெளியிலேருந்து நீங்கள் வியூ பார்த்துட்ருப்பீங்க, சரிங்களா? இப்போது நம்ம நேராக போகிறோம். இப்போ இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் அந்த car இருக்குது. நம்ம கொஞ்சம் ஸ்டேரிங்கை லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ட்ரைவ் பண்ணால் என்னாகும், அந்த காருக்கும் நம்ம காருக்கும் கொஞ்சம் கேப் இருக்கும். பார்த்தீங்களா, கேப் இருக்குது. பார்த்தீங்களா, இப்போ கேப் இருக்குது. இப்போ நான் மறுபடியும் ரிவர்ஸ் எடுக்கிறேன். இருங்க, நான் ரிவர்ஸ் எடுக்கிறேன். இப்போ இந்த டேப்புக்கு நேராக அந்த காரை நான் கொண்டு வரேன். ok, இப்போ டேப்புக்கு நேராக நான் இந்த காரை கொண்டு வரேன். ok, இப்போ இந்த ரைட் சைடு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு நேராக அந்த car இருக்குது, சரிங்களா? இப்போ நான் நேராக போனால் என்ன ஆகும், நேராக போனால் நேராக போனால் டச் ஆகிடும். ஏன்னா அந்த டேப்பில் அந்த car டச் ஆகுது, அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்டில் அந்த car டச் ஆகுது, சரிங்களா? ஸோ அதனால் நம்ம ஸ்ட்ரைட்டாக போனால் ரைட் சைடு ஜட்ஜ்மெண்ட் மிஸ் ஆகிடும். ஸோ அதாவது ரைட் சைடில் இருக்கிற அந்த போனட் அந்த காரில் டச் ஆகிடும். இப்போ நம்ம ரிவர்ஸ் எடுக்கலாம். ரிவர்ஸ் எடுத்து கரெக்டாக ஸ்டேரிங்கை கட் பண்ணி போகலாம். ok, இப்போ நான் ரிவர்ஸ் எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் ஸ்டேரிங்கை கட் பண்ணுறேன். அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில் அந்த car போயிடுச்சு போயிடுச்சிங்களா? இப்போ நான் போகிறேன், ஸ்ட்ரைட்டாகவே போகிறேன். அட்ஜஸ்ட் பண்ணலை, கா ஸ்டேரிங் அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணலை. சைட் மிரர் பார்க்குறேன், அந்த காருக்கும் நம்மளுடைய காருக்கும் எவ்வளோ கேப் இருக்குன்னு சைட் மிரரில் செக் பண்ணுறேன். இப்போ இப்படியே லெஃப்ட் சைட்லேயே போனால் என்னாகும், காவாக இருக்குது. அதனால் நான் இங்கே அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஸ்டேரிங்கை இப்படி நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ அங்கே ஒரு டூ வீலர் இருக்குது, டூ வீலர் இருக்குது. இப்போ அங்கே ஒரு டூ வீலர் நிற்கிது. இப்போ அந்த டூ வீலர் பக்கத்தில் நம்ம போகலாம். இப்போ பாருங்கள், இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்குள்ளே அந்த டூ வீலர் இருக்குது. ஸோ அப்போ என்ன அர்த்தம், நம்ம இப்போ ஸ்ட்ரைட்டாக ஃபார்வர்டில் மூவ் பண்ணால் அந்த டூ வீலர் மேலே நம்மளுடைய car டச் ஆகிடும்னு அர்த்தம். ஸோ பாருங்கள், இன்னும் அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்குள்ளே தான் அந்த டூ வீலர் டச் ஆகிட்டு இருக்கு. அதாவது அந்த பாயிண்டில் கரெக்டாக அந்த டூ வீலர் டச் ஆகுது. அந்த டூ வீலரை இந்த பாயிண்ட்ல இருந்து நம்ம வெளியில் கொண்டு வரணும். இப்போ நான் ஸ்டேரிங்கை திருப்புறேன், ஸ்டேரிங்கை திருப்புறேன். முழுசாக அந்த டூ வீலர் இந்த பாயிண்ட்டை விட்டு போகணும். அந்த பாயிண்டில் கொஞ்சம் கூட அந்த டூ வீலர் டச் ஆகக்கூடாது. இப்போ பாருங்கள், அந்த பாயிண்ட்டை விட்டு அந்த டூ வீலர் போயிடுச்சு, சரிங்களா? இப்போ அந்த பாயிண்ட்டை விட்டு அந்த டூ வீலர் போயிடுச்சு. இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக அப்படியே போகிறேன். இப்போ பார்த்தீங்களா, டச் ஆகலை. பாருங்கள், இப்போ டச் ஆகலை.
ஒன்ஸ் அகைன் நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். இப்போ அந்த பாயிண்ட்டில் அந்த டூ வீலர் நிற்கிது. ஸோ இப்படியே நம்ம போனோம்னாக்கா என்ன ஆகும், இந்த டூ வீலர் மேலே நம்மளுடைய லெஃப்ட் சைடு போனால் டச் ஆகிடும். ஸோ இந்த பாயிண்ட்டை விட்டு அந்த டூ வீலரை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னாக்கா நம்ம பண்ண வேண்டியது முழுசாக இந்த டேப்புக்கு வெளியில் அந்த டூ வீலரை கொண்டு வரணும். அந்த ஆப்ஜெக்டை டேப்புக்கு வெளியில் கொண்டு வரணும். இப்போது அந்த ஆப்ஜெக்ட் டேப்புக்கு வெளியில் போயிடுச்சு. அதனால நம்ம இப்போ ஸ்ட்ரைட்டாக போகிறோம், ஸ்ட்ரைட்டாக போகிறோம், டச் ஆகலை. இப்போது அந்த டூ வீலருக்கும் நம்மளுடைய காருக்கும் கொஞ்சம் தான் கேப் இருக்குது. அப்படிங்கிறதுனால நம்ம இந்த சைடையும் நம்ம செக் பண்ணணும். லெஃப்ட் சைடு செக் பண்ணிட்டோம், ரைட் சைட்லேயும் நம்ம செக் பண்ணணும். இங்கே ரோடு டேமேஜாக இருக்குது, சரிங்களா? இங்கே ரோடு டேமேஜாக இருக்குது, அதை பார்த்து நம்ம கவனமாக போகணும். இப்போ பாருங்கள், நான் ஸ்ட்ரைட்டாகவே போகிறேன். பார்த்தீங்களா கேப் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிங்களா? பார்த்தீங்களா கேப் இருக்குது, நல்லாவே கேப் இருக்குது. நம்ம அதை தாண்டி வந்துட்டோம். ஸோ முழுசாக ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஆப்ஜெக்ட் முழுசாக இந்த டேப்பில் டச் ஆகவே கூடாது. இந்த டேப்புக்கு வெளியில் தள்ளணும். அதே மாதிரி ரைட் சைடில் இந்த டேப்புக்கு வெளியில் தள்ளணும். ஸோ அந்த டேப்புக்கு வெளியில் அந்த ஆப்ஜெக்ட் போயிடுச்சு. இப்போ அந்த சைக்கிள் பாருங்கள், இந்த டேப்புக்கு வெளியில் இருக்கிறதுனால நம்ம காரில் டச் ஆகாது, சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க left side judgement and right side ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நான் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். இந்த இந்த மாதிரி டேப்பை ஒட்டிக்கோங்க. Right side judgement left side ஜட்ஜ்மெண்ட்டுக்கு centre of டேஷ்போர்டில் left side judgement எடுத்துக்கோங்க. ரைட் சைட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு இந்த ஸ்டேரிங்க்கு நேராக இந்த டேஷ்போர்டு இந்த முடிகிற இடத்துல நேராக நீங்கள் ஒட்டிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு நேராக அப்படியே ஒட்டிக்கோங்க. இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ரைட் வீலோடைய ஜட்ஜ்மெண்ட், அதாவது நம்ம வலது பக்க வீல் எது மேலே, இந்த டேப் எது மேலே போதோ அது மேலே தான் வலது பக்கம் வீல் போயிட்டு இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? அதே மாதிரி இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா இது ஒன்லி லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டுக்கான ரெஃபரன்ஸ் பாயிண்ட் மட்டும் தான். லெஃப்ட் சைடு வீல் எது மேலே போகுது நீங்கள் கணக்கு எடுக்கணும், ஜட்ஜ் பண்ணணும்னாக்கா இதுக்கு நேராக டேப் ஓட்டணும். இதுக்கு நேராக டேப் ஓட்டினீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடு வீல் எது மேலே போகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டுட்டேன் ஆல்ரெடி, ஓகேங்களா? அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க லைவாக லெஃப்ட் சைடில் நம்ம எப்படி ஜட்ஜ் பண்ணி ட்ரை பண்ணணும், ரைட் சைடில் நம்ம எப்படி ஜட்ஜ் பண்ணி ட்ரை பண்ணணும்னு நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க. ஒண்ணும் இல்ல, ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில அந்த ஆப்ஜெக்ட் டச் ஆகவே கூடாது. ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில போகணும். ரைட் சைடு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்னாக்கா ரைட் சைடு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் இருக்குனாக்கா இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்ல கொஞ்சம் கூட அந்த ஆப்ஜெக்ட் டச் ஆகக்கூடாது. இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வெளியில போயிடுச்சு அப்படின்னாக்கா அந்த ஆப்ஜெக்ட் ரைட் சைடுல டச் ஆகாது. அதே மாதிரி லெஃப்ட் சைடுல இருக்கிற ரெஃபரன்ஸ் பாயிண்ட்ல கொஞ்சம் கூட டச் ஆகக்கூடாது அந்த ஆப்ஜெக்ட். இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு முழுசா வெளியில போயிடுச்சு அப்படின்னாக்கா அந்த ஆப்ஜெக்ட் மேல நம்மளுடைய car மோதாது, டச் ஆகாதுன்னு அர்த்தம், ஓகேங்களா? இது சிம்பிள். இதுதான் left side and right side ஜட்ஜ்மெண்ட்டுக்கான reference point. இது நீங்க ஆரம்பத்துல car ஓட்ட பழகும் பொழுது போட்டு யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பழகுங்க. அதுக்கப்புறம் போக போக ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த டிரைவிங் நாலேஜ் வந்துருங்கிறதுனால இந்த பாயிண்ட்டை, அதாவது இந்த டேப்பை எடுத்துருங்க. டேப் இல்லாம ஓட்ட பழகிக்கோங்க, ஓகேங்களா? அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், டெவலப் ஆயிடும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. சரி, ஓகே. வெளியில ஒருத்தரை நிக்க வச்சு நீங்க கரெக்டா போறீங்களா, காருக்கும் உங்களுடைய வண்டிக்கும் சாரி அந்த ஆப்ஜெக்ட்டுக்கும் உங்களுடைய காருக்கும் எவ்வளவு கேப் இருக்குன்னு நீங்க செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சரி, இந்த வீடியோல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. உங்களுடைய டவுட்ஸுக்கு நான் சீக்கிரம் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன்.
மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.